வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக இந்த தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு அது குறித்து நிறைய சந்தேகங்கள் நம்மக்கிட்ட கேட்டே இருந்தாங்க. அதில் நம்ம ஒவ்வொன்றுக்கா நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம் வித்து அதனுடைய அஃபிஷியல் ப்ரூஃபோட. அதில் நம்மளுடைய இந்த டிப்ளமோ லெவலில் வெளியான இந்த தேர்வு முடிவுகள் குறித்து எல்லாரும் கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, PSTMங்கிற ஒன்று டிப்ளமோவுக்கு இல்லைன்னு சொல்லி நீங்கள் வீடியோ போட்டீங்களே, ஆனால் வந்து இவங்க டிப்ளமோவுக்கு PSTM கீழே இதில் வந்து இவங்க போட்டிருக்காங்களே, இது வந்து எப்படி வந்து பொருந்தும், எந்த எந்த அடிப்படையில் வந்து டிப்ளமோ PSTM கொடுத்தாங்க அப்படின்னு தெரியலை, கொஞ்சம் அதை பற்றி சொல்லுங்கள் டீட்டெயிலாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிப்ளமோவுக்கு PSTM கிடையாதுங்கிறது டோட்டினுடைய ஒரு அஃபீஷியல் அப்டேட்டே அதுதான். ஸோ டிப்ளமோ காலேஜுக்கு எல்லாத்துக்கும் ஹெட்டு வந்து டோட் தான். அவங்க வெளியிட்ட அந்த அறிவிப்பில் எந்த பாலிடெக்னிக் காலேஜ்லேயுமே தமிழ் வழி மீடியம், அதாவது படிக்கக்கூடிய மொழியானது தமிழ் கிடையாது, இங்கிலீஷ் தான் அப்படின்னு கொடுக்கணும்னு டோட் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அஃபீஷியலாக. அப்படி இருக்கும்போது டிப்ளமோவுக்கு PSTMங்கிறதே வந்து கிடையாது. டிப்ளமோவில் பயிற்று மொழி வந்து தமிழாக இருக்கலாம் அல்லது ஆங்கிலமாக இருக்கலாம், அல்லது எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து கொஸ்டின் பேப்பரு தமிழில் இருக்கலாம் அல்லது ஆங்கிலத்தில் இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெளிவரும்போது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து இங்கிலீஷ் தான் இருக்கணும், தமிழ் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க டோட்டில். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏதுவாக அவங்களுக்கு எளிமையாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழில் வந்து டீச் பண்ணவும் எக்ஸாம் எழுதவும் அலோவ் பண்ணுறோமே தவிர மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கிலீஷ் தான் அப்படின்னு டோட் வந்து 1980ல் வெளியான ஒரு ஜிஓவிலே வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, சில கல்லூரிகளில் வந்து டிப்ளமோ காலேஜஸ்க்கு வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் டிசியில் வந்து தமிழ்னு போட்டு கொடுத்துட்றாங்க. PSTM உடைய தமிழக அரசாங்கம் வெளியிட்ட அந்த ஜிஓவில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி டிசி, இந்த மாதிரி ப்ரொவிஷ்னலு படிக்கக்கூடிய கல்வி சான்றிதழ்களில் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ்னு இருந்தால் அதை PSTMக்கு ஒரு ஆவணமாக வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு ஒரு ஜிஓ இருக்குது. அந்த ஜிஓ என்ன பண்ணாங்கன்னா, அடிப்படையில் நம்மளுடைய 2023ஆம் ஆண்டு வெளியான ஃபீல்டு சர்வே எக்ஸாமுக்கு சில டிப்ளமோ காலேஜில் கொடுத்த டிசியில் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ்னு வச்சு அப்ளை பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதிட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க. PSTM அந்த இடஒதுக்கீட்டில் அவங்கள வந்து கவுன்சிலிங் கூப்பிட்டாங்க. ஆனால் TNPSC என்ன பண்ணிட்டாங்கன்னா, கவுன்சிலிங் போன எல்லாரையுமே நீங்கள் வந்து PSTM certificate வந்து டிப்ளமோ கிடையாதுன்னு சொல்லி அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
அப்ப என்ன அப்படின்னா, PSTMக்கு ஒரு முறையான ஒரு சான்று வழங்கணும்னு சொல்லி, அவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்பதான் இந்த தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான இடஒதுக்கீடு அந்த சான்றிதழ்னு சொல்லி ஒரு சான்றை உருவாக்கி, அத தனியா போய் பர்சனலா வாங்கிட்டு வரணும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு முறைய கொண்டு வந்தாங்க. சில தனியார் பாலிடெக்னிக் காலேஜ் இந்த மாரி குடுத்துடுறாங்க. டிசில வந்து இனிமே தரக்கூடாதுன்னு சொல்லி தான் டோட்ல இருந்து கடந்த ஆண்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. எந்த தனியார் கல்லூரிகளிலும் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கிலீஷ் தான் கொடுக்கணும், தமிழ் தரக்கூடாது. அப்படி குடுத்தா உங்களுடைய உரிமம் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இத்தகைய சூழ்நிலையில வந்து டோட் டிப்ளமோ வந்து டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது. இப்ப இந்த டிப்ளமோவுக்கு PSTMல இவங்க தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா? இந்த இவங்கெல்லாம் PSTM வருது இல்லையா? இவங்கெல்லாம் கண்டிப்பா வந்து அந்த சிவி கவுன்சிலிங் போகும்போது PSTM சான்று இவங்ககிட்ட கேட்பாங்க. இவங்க சப்மிட் பண்ற PSTM வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, டோட்ல வந்து டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது. PSTMே இல்லாத டிப்ளமோவுக்கு இவங்க எப்படி PSTM இடஒதுக்கீடு கொடுத்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியவில்லை. இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு இதாக தான் இருக்கு. சில பேர் சொல்றாங்க, இல்ல இவங்கெல்லாம் வந்து பிஇ முடிச்சவங்களும் இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணாங்க இல்லையா? இந்த இன்டர்வியூ போனாங்க இல்லையா? அதனால பிஇ அவங்க அந்த பிஇ PSTM வச்சு இதில் உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பிஇல உள்ள PSTM எப்படி டிப்ளமோல வந்து யூஸ் ஆகும் அப்படிலாம் கிடையாது. ஸோ இந்த நம்மளை பொறுத்தளவுக்கு டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது. டிப்ளமோ PSTM சம்பந்தமாக நிறைய வழக்குகள் வந்து நீதிமன்றங்கள்ல பெண்டிங்ல இருக்கு. அதை தான் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களே சொல்றாங்க, in case of reservation pertaining to PSTM candidate with regard to diploma standard technical post. அதாவது யாரெல்லாம் PSTM சொல்லி இந்த டிப்ளமோ வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பித்தாங்களோ அவங்களாம் என்ன பண்றாங்க, இவங்க எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இந்த கோர்ட் மூலமா என்ன தீர்ப்பு வருதோ அதை பொறுத்து தான் என்ன செய்வாங்க, அவங்கள PSTM உள்ள கன்வெர்ட் பண்றாங்களா இல்லையாங்கிறது இந்த வழக்கினுடைய முடிவை பொறுத்து தான். எந்த வழக்கு அப்படின்னா, ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் மூலமா writ petition number 31038 of 2024, 35457 of 2024 and 39371 of 2024. இந்த ரிட் பெட்டிஷன் நம்பர் மூலமா உள்ள வழக்குகள் தீர்வு மூலமா தீர்ப்பு என்ன வருதோ அதை பொறுத்து தான் என்னது அவங்க இந்த PSTM தேர்வு செய்ய பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு வேலை இருக்கா இல்லையான்னு தெரியும்.
ஸோ அது வரைக்கும் PSTM வந்து டிப்ளமோவுக்கு கிடையாது. அப்படியே கவுன்சிலிங் வச்சாலும் எல்லாருமே கூப்பிடுவாங்களே தவிர இந்த PSTM உள்ளவங்க கூப்பிடுவாங்களா அப்படின்னு தெரியாது. அப்படியே கூப்பிட்டாலும் அவங்களுடைய போஸ்ட் என்ன பண்ண கண்டிப்பாக ஹோல்டு தான் பண்ணி வைப்பாங்களே தவிர, ஏன்னா டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது. PSTM இல்லாத டிப்ளமோவுக்கு எந்த அடிப்படையில் இவங்க PSTM சொல்லி எடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியலை. ஸோ நீதிமன்றங்களில் PSTM சம்பந்தமாக உள்ள மிக முக்கிய வழக்கு என்ன அப்படின்னா 2 வழக்கு இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, ஒருத்தர் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழில் படிக்கிறாரு. 12வதுலேருந்து டிப்ளமோ வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் மாறுது, இங்கிலீஷ் படிக்கிறாரு. டிப்ளமோவிலேருந்து BE என்ன பண்ணுறாரு, தமிழில் படிக்கிறாரு. அப்போ 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழ், 12வதுலேருந்து டிப்ளமோ இங்கிலீஷு, டிப்ளமோலேருந்து BE வந்து தமிழ். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கில் என்ன ஆகுது, ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதியை தமிழில் பெற்றிருந்தா அவங்களுக்கு PSTM கொடுக்கலாம். அப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, BE லெவலில் ஒரு வேலை வாய்ப்புன்னு வச்சுங்களேன் இருக்குது அப்படின்னா, அதுக்கு 1லேருந்து 12th, 12th தேவையான படிப்பு BE, அது தமிழில் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்போ இவருக்கு என்ன வருதுன்னா, 1லேருந்து 12th Tamil, 12th diploma English, டிப்ளமோலேருந்து BE Tamil. அப்போ வந்து இவரை சொல்கிறாரு அப்படின்னா, தேவையான கல்வி தகுதியான பிஇயும் 12த்தும் நான் தமிழில் படிச்சிருக்கேன், ஸோ எனக்கு தமிழ் PSTM கொடுக்கணும்னு சொல்லி அவர் கேட்டு அந்த வழக்கின் மூலமாக பல ஹியரிங் நடந்து லாஸ்டில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு, PSTM வழங்க ஆவணம் செய்யலாம் அப்படின்னு. ஆனால் அந்த தீர்ப்பை வந்து TNPSC வந்து ஃபாலோ பண்ணலை, அதில் அப்பீல் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு வழக்கு, புரிஞ்சுங்களா? ஸோ இப்போ 1வதுல இப்போ டிப்ளமோவுக்கு PSTMங்கிறத விட 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழில் படிச்சுட்டு, 12வதுலேருந்து டிப்ளமோ வரைக்கும் இங்கிலீஷில் படிச்சுட்டு, அப்புறம் டிப்ளமோலேருந்து BE இங்கிலீஷில் படிச்சுட்டு, டிப்ளமோலேருந்து BE வந்து தமிழில் படிச்சுட்டாரு. இப்போ அவர் எந்த வேலைக்கும் போக முடியாது. இப்போ அவர் பிஇயில் நம்ம பிஇ வந்து நம்ம தமிழில் படிச்சிருக்கோம், அதனால் நம்ம ஒரு சர்வே எக்ஸாம் போகலாம், ஒரு ஏ எக்ஸாம் போகலாம்னா, அவர் டிப்ளமோ வந்து தமிழில் இங்கிலீஷ் மீடியம் சொல்லி அவரை என்ன பண்ணுவாங்க, வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா, ஜிஓ என்ன போட்டிருக்கு, ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வித் தகுதி வரைக்கும் அனைத்து படிப்புகளையும் தமிழில் படிச்சிருந்தா மட்டும்தான் PSTM வழங்கணும் அப்படின்னு இருக்கு. அப்போ 1வதுலேருந்து 10வது, 10வதுலேருந்து 12வது, 12வதுலேருந்து டிகிரியாக இருந்தால் ஃபுல்லாக தமிழில், அல்லது டிப்ளமோ இருந்தால் டிப்ளமோ வந்து தமிழில் படிச்சிருக்கணும், அப்புறம் டிப்ளமோலேருந்து பியும் தமிழில் படிச்சிருக்கணும். இதுதான் வந்து ரியாலிட்டி. ஆனால் இந்த கேஸ் என்ன கேஸ் அப்படின்னா, 1வதுலேருந்து 12th வரைக்கும் தமிழில், 12th diploma வந்து இங்கிலீஷில், டிப்ளமோலேருந்து BE தமிழில். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, கேஸ் போட்டு அந்த கேஸ் மூலமாக என்ன நடந்துச்சு, பல வாதங்கள் போய் கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, அந்த வக்கீலுடைய வாதம் என்னன்னா, தேவையான கல்வி தகுதியான இன்ஜினியரிங்கையும் 1வதுலேருந்து +2வையும் தமிழ், இங்கிலீஷ் தேவையான கல்வி தகுதியான பிஇ தமிழ்லையும் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழ்லையும் படிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு PSTM வழங்கலாம்னு சொல்லி இது பண்ணி ஒரு கேஸு நிற்கிது. இன்னொரு கேஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு டிப்ளமோ காலேஜில் வந்து சர்டிஃபிகேட்டில் வந்து தமிழ்னு கொடுத்தாங்க. அதாவது என்ன பண்ணுறாரு அவர் கேட்டிருக்காரு, நான் தமிழில் தான் எக்ஸாம் படித்தேன், தமிழில் தான் படித்தேன், தமிழில் தான் எக்ஸாம் எழுது, எனக்கு ஏன் PSTM வழங்கக்கூடாது அப்படின்னு அது ஒரு கேஸு. இந்த மாதிரி டிப்ளமோ PSTM மேலே பல வழக்குகள் இருக்குது. எந்த வழக்காக இருந்தாலும் அதுக்குன்னு முறையான ஒரு ஜட்ஜ்மெண்ட் இதுவரையும் வரவுமே இல்லை. டிப்ளமோ PSTM மட்டும் இன்னும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முழுமையான PSTM வந்து வழங்கலை. ஸோ அதனால என்ன அப்படின்னா, டிப்ளமோவுக்கு PSTM இல்லாதனால இந்த தேர்வு செய்யப்பட்ட இந்த PSTM candidate எல்லாம் அவங்க கவுன்சிலிங் கூப்பிடுவாங்களா அப்படின்னு நமக்கு ஃபஸ்ட்டு டவுட்டு. அப்படி கவுன்சிலிங் கூப்பிட்டாலும் அவங்களுக்கு போஸ்டிங் செலக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. அப்படி செலக்ட் பண்ணாலும் அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க. The selection of candidates will be made on merit subject to the outcome of the pending writ petitions before Honorable High Court of Madras. So அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய இதை வந்து பெண்டிங்னு வச்சுருப்பாங்க. எதுக்காகனா ஹைகோர்ட்டினுடைய ஆர்டர் வர வரைக்கும். அதனால் டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது. டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு மட்டும்தான் PSTM இருக்குது. அவங்களுக்கு மட்டும்தான் PSTM இடஒதுக்கீட்டில் வருவாங்க. இதுதான் வந்து என்கிட்ட இந்த 2 நாள் டிப்ளமோவுக்கு PSTM இருக்கா, அது என்ன வழக்குகள் இருக்குது சொல்லுங்க அப்படிங்கிறது. எனக்கு தெரிந்த 2 வழக்கு, ஒன்று வந்து நான் சொன்ன அந்த ஒரு வழக்கு. இன்னொன்று என்னன்னா, அந்த பள்ளிக்கூடம் அந்த வழங்கக்கூடிய டிப்ளமோ சான்றிதழில் வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தமிழ்னு போட்டாங்க. அப்போ எனக்கு தமிழ் தானே இருக்குது, எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாரு ஒருத்தர். இந்த மாதிரி வழக்குகள் தான் எனக்கு தெரிஞ்ச வழக்கு. ஏழோட வழக்குகள் இருக்கலாம். ரியாலிட்டி நம்ம இதுதான் நமக்கு தெரிஞ்சது என்னமோ அஃபீஷியல் நம்ம அதை தான் பேச முடியும். நம்மகிட்ட ரெண்டுமே நமக்கு அஃபீஷியலாக நம்மகிட்ட டாக்குமெண்ட் இருக்குது, நம்ம யாருக்கும் இது பண்ண தேவையில்லை. ஸோ நீதிமன்றங்களில் வெளியான தீர்ப்புகளினுடைய அடிப்படையில் தான் இனிமேல் வெளியாகக்கூடிய தீர்ப்புகள் அடிப்படையில் தான் டிப்ளமோவுக்கு PSTM இருக்கா அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க MAWS. அதனால டிப்ளமோவுக்கு PSTM பற்றி நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ண தேவையில்லை, விட்டுருங்க. அவங்க கூப்பிடுவாங்களா, கூப்பிட்டாலும் நான் சொன்ன மாதிரி செலக்ட் ஆவாங்களா, அவங்க ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் தான் வைப்பாங்க.
ஸோ நீங்கள் மற்றதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். அடுத்து அந்த எஸ்சிஏ உமன் PSTM பற்றி கேட்டிருந்தாங்க. அது குறித்து நான் டீட்டெயில்டாக கலெக்ட் பண்ணி இன்னொரு வீடியோ அப்லோடு பண்ணுறேன். Thank you. இது குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, வேறு என்னென்ன வழக்குகள் இருக்குது PSTM சொந்தமாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thank you.